அட என்னங்க, இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்றைக்கி நான் ஒரு வீடியோ பார்த்தேன். உண்மையிலே அது ஒரு அதிர்ச்சிகரமான வீடியோவாக தான் இருக்குது. அந்த வீடியோவை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கலாமா கூடாதா, பகிர்ந்துக்கிட்டால் எனக்கு பின்விளைவுகள் வருமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கூட ஒரு அதிர்ச்சியான வீடியோ தான். வீடியோவில் பேசினவரே ஒரு முக்கியமான ஆள் தான் அப்படிங்கிறதுனால நமக்கு பின்விளைவுகள் வராது அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த வீடியோ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், பாருங்கள்.
இங்கே பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நீதி கிடைக்கும். அதனால் இங்கே நீதிமன்றத்துக்கு வராதீங்க. நிலத்து அடமானம் போட்டு வர்றது கோர்ட்டுக்கு, வீட்டை அடமானம் போட்டு வர்றது கோர்ட்டுக்கு, பொண்டாட்டி நகை அடமானம் போட்டு வர்றது கோர்ட்டுக்கு, இதெல்லாம் வந்தால் வீண். நீங்கள் என்னைக்கு வக்கீலை பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போடுறீங்களோ அன்றைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் ஜனி. என்னைக்கு வக்கீலை பார்த்து வக்காட்டில் கையெழுத்து போடுறீங்களோ அன்றைக்கே உங்களுக்கு ஜென்மத்தில் ஜனி சனி. அதனால் கோர்ட்டு பக்கமாக வராதுங்க. கோர்ட்டு பக்கம் யார் வரலான்னா எம்எல்ஏ வரலாம், எம்பி வரலாம், மத்திய அமைச்சர் வரலாம், மாநில அமைச்சர் வரலாம், தொழிலதிபர்கள் வரலாம், பெரிய பெரிய பணக்காரங்க வரலாம், வைர வியாபாரி வரலாம், தங்க வியாபாரி வரலாம். நீங்கள் விவசாயிகள் கோர்ட்டுக்கு வராதீங்க. அவங்கனாக்கா இங்கே நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுக்குற புரோக்கருங்க இருக்கிறாங்க, நீதிபதிகளுக்கு லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கும் லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க, ஹைகோர்ட்டுக்கும் லஞ்சம் வாங்கி கொடுக்குற புரோக்கர் இருக்கிறாங்க. ஆனால் கோடிக்கணக்கு கொடுக்கணும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளுக்கு பெண்களை நட்சத்திர ஹோட்டலில் கூட்டி கொடுக்கணும், பல கோடி லஞ்சம் கொடுக்கணும். அதுக்கு கோவா பொண்ணு வரும், பெங்களூர் பொண்ணு வரும், பாம்பே பொண்ணு வரும், ராஜஸ்தான் பொண்ணு வரும், இதெல்லாம் கூட்டி கொடுக்கணும். காஷ்மீர் பொண்ணு வரும், பாம்பே பொண்ணு வரும், குஜராத் பொண்ணு வரும். இவங்க விதவிதமாக கேட்பாங்க நீதிபதிங்க. பதினாறு வயசு பொண்ணு கொண்டு வாங்குவாங்க, இருபது வயசு. இவங்களும் ஆல்பம் காட்டுவாங்க. இந்த ஆல்பத்தை பாருங்கள் லார்ட்ஷிப், உங்களுக்கு பதினாறு வயசு பொண்ணு கூட இருக்குது, இப்போ தான் வயசுக்கு வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகிடும். அதுக்குள்ள ஜட்ஜ்மெண்ட்டாக ரெடி பண்ணி சைன் வாங்கிடுவானுங்க, பல கோடி வாங்குவானுங்க, நீதிபதி பிரித்து கொடுத்துருவானுங்க, நட்சத்திர ஹோட்டலில் பணமும் இவங்க கட்டுவானுங்க, அந்த கூட்டிட்டு வந்த பொண்ணுக்கும் பணம் கட்டிடுவானுங்க, இவங்களும் பணம் எடுத்துப்பானுங்க. இதுதான் நீதித்துறை நடக்குது. இதெல்லாம் நான் சட்டசபையில் ஆதாரத்தோடு பேசணும். எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். தொடர்ந்து நான் லஞ்சத்தை ஒழிச்சே தீருவேன். ரிசர்வேஷன் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பதவியில் கொண்டு வருவேன். ரிசர்வேஷன் ஹைகோர்ட் நீதிபதி பதவியில் கொண்டு வருவேன். High court advocate general K சுப்பிரமணியை பார்த்து நீங்கள் இத்தனை கோடின்னு கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவர் பெயில் எடுத்து வந்துடுவார். அவர் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளுக்கு பெண்களை கூட்டி கொடுப்பார். இப்போ அட்வொகேட் ஜெனரல் கே சுப்பிரமணியம் வந்து ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட் வச்சுக்கிறார். அந்த ஃபீமேல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் யூனிட்டில் கோவா பொண்ணு இருக்குது, பாம்பே பொண்ணு இருக்குது, கர்நாடகா பொண்ணு இருக்குது, கேரளா பொண்ணு இருக்குது, தமிழ்நாடு பொண்ணு இருக்குது, பெங்களூர் பொண்ணுங்க இருக்குது, குஜராத் பொண்ணுங்க இருக்குது, காஷ்மீர் பொண்ணுங்க இருக்குது, கல்கட்டா பொண்ணுங்க இருக்குது, தெலுங்கானா பொண்ணுங்க இருக்குது, ஆந்திரா பொண்ணுங்க, இது மாதிரி பல விதமான பொண்ணுங்கள் பதினாறு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அவருடைய யூனிட்டில் இருக்கிறாங்க. இவங்க இந்த பொண்ணுங்களை கொண்டு போய் நீதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் கூட்டி கொடுப்பார் advocate general K Subramaniam. High court நீதிபதிகள் கூட்டி கொடுப்பார் கே அட்வொகேட் ஜெனரல் கே சுப்பிரமணியம் நீதிபதி கூட்டி கொடுத்துருவேன்னா அவர் நட்சத்திர ஹோட்டலில் வீந்து பரலுவானுங்க நீதிபதிகள். சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதிகளும் ஹைகோர்ட் நீதிபதிகளும் பதினாறு வயசு பொண்ணுக்கு மேலே வீந்து பரலுவானுங்க ரெண்டு நாளைக்கு சனி ஞாயிறுக்கு. அப்படியே ஒரு ஜட்ஜ்மெண்ட் ரெடி பண்ணிவிட்டு கையெழுத்து வாங்கிட்டு ரெடி ஆகிடுவார். அவனுக்கு ஹோட்டல் பில்லை கட்டிட்டு லஞ்சம் கொடுத்துட்டு கையெழுத்து. இதுதான் கோர்ட்டு. அதனால் நீதிமன்றத்துக்கு வராது. ஆளுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு, பணத்துக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு, பொண்ணுங்களை கூட்டி கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு, ஜாதிக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு. அதனால் பொதுமக்கள் வந்து நீதித்துறைக்கு வர நீதி கேட்டு நீதி கேட்டு கோர்ட்டுக்கு வராதிங்க. இது என்னுடைய அட்வைஸ். அதனால் நான் ஏதோ கெட்ட வார்த்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ கூட கெட்ட வார்த்தை தான் வருது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஆகணும்னா ஐநூறு கோடி, ஹைகோர்ட் ஜட்ஜி ஆகணும்னா நூறு கோடி, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி ஆகணும்னா இருபத்தஞ்சி கோடி, சப் ஜட்ஜி ஆகணும்னா பதினஞ்சு கோடி.
பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். நீதித்துறை அப்படின்ற துறையை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வச்சு செஞ்சிட்டாப்புல நம்ம ஆள், நம்ம வீடியோவில் பேசின ஆள். இவர் யாருன்னு கேட்டால் இவர் நீதித்துறையில் முன்னாள் நீதிபதியாக இருந்திருக்காப்புல. ஒரு நீதித்துறையில் என்ன வேணாலும் இது ஜஸ்ட் லைக் ஒரு ஒரு ப்ராஸ்டியூஷன் சென்டர் அப்படிங்கிற அளவுக்கு ஆனால் வார்த்தைகளை பயன்படுத்தி பேசிட்டார். பேசின இந்த வீடியோ வெளியிட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு தெரியல. சோசியல் மீடியாக்கள் இப்போ தான் பரவிட்டு இருக்குது. இந்த வீடியோ நீதித்துறை வசம் கிடச்சி, காவல்துறை வசம் கிடச்சி, அவங்கள இப்போ ஜெயிலில் இருக்காரா இல்லை வெளியே இருக்காரா இல்லை பழைய வீடியோவா புது வீடியோ எதுவும் தெரியல. ஆனால் இந்த வீடியோ கண்டிப்பாக நீதித்துறையின் பார்வைகளுக்கு வரும்பொழுது இவர் சிறைச்சாலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. ஏன்னா நாட்டினுடைய நீதித்துறையை அப்படியே அப்பட்டமாக அப்படிலாம் ஒன்றும் இல்லை சும்மா அப்படின்றது போல் பேசிட்டார். ஏன்னா ஒரு ம மக்கள் ஜனநாயகத்தை நம்புகிறாங்க. ஜனநாயகத்தினுடைய இறுதி இடமாக நினைக்கிற இடம் வந்து நீதித்துறை. வக்கீல்கள் தான் ரொம்ப உண்மையிலே பெரிய அளவுக்குள்ள எடுக்கக்கூடியவங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு ஒரு பிரச்சனைனாலும் கடைசி அவங்க சஸ்பெண்ட் ஆகிட்டா ஒரு பிரச்சனை நீதித்துறையில் போய் தான் நிரூபித்து தான் லஞ்சம் வாங்கிட்டாருன்னு ஒரு பிரச்சனை வந்து ஏதோ வந்துருச்சு, ஒரு கலெக்டர்னு தூக்கிட்டாங்கன்னா கூட அவரே அங்கே போய் தான் நீதித்துறையிலேருந்து தான் நிரூபித்து தன்னை குற்றவாளி இல்லைன்னு கொண்டு வந்து மறுபடியும் டியூட்டியில் ஜாயின் பண்ண முடியும். அப்போ நீதித்துறை அப்படின்றத ஃபைனலாக மக்கள் நம்புகிறாங்க. ஒரு நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரமாக நீதித்துறையை தான் நம்புகிறாங்க. அந்த நீதித்துறையில் இருக்கிறது எல்லாமே சும்மா தான் ஒரு ப்ராஸ்டியூஷன் சென்டர் மாதிரி தாங்க. ஒரு பொண்ணை கூட்டி கொடுத்தாலும் நடந்துருங்க, அதுக்கெல்லாம் புரோக்கர் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஒரு தர்ம சங்கடத்தை நீதித்துறை ஏற்படுத்துது பாருங்கள். இந்த வீடியோவில் பேசக்கூடிய அந்த முக்கியமான பிரபலமான நபர் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஒரு அபிமானி. இப்படி பேசுகிறாரு, எனக்கு வந்து திமுக தூண்டி விட்டு இப்படி பேசுது அல்லது பிஜேபிக்கு எதிராக அப்படி பேசுகிறாங்க, காங்கிரஸ் கட்சி ஆதரவு, அது எனக்கு தோணலை. ஆனால் பொதுவாக ஒரு நீதித்துறையில் இருக்கிற ஒருத்தர் அதிலிருந்து ரிட்டையர்டாகி வந்ததுக்கு பிறகா பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீதித்துறையில் அடுக்கிறதுங்கிறது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை பார்க்குறோம். அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறப்பவே அதை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணணும். சரி பண்ண முடியலையா அதில் எவ்வளோ முடியுதோ அந்த உண்மைகளை வெளிக்கொண்டு வரணும். இதுதான் நடக்கிறது.
ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, டிபார்ட்மெண்ட் வந்து ஓய்வு ஆகிறாரு. ஓய்வானதுக்கு பிறகு தன்னுடைய மன ஆற்றாமை வெளியே உள்ள கொண்டு வராரு. சில நேரங்களில் அது சிலருக்கு வந்து ஆ அப்போல்லாம் ச அப்படி தான் சரிதான்ப்பா, நாடெல்லாம் அப்படி தான் போயிருக்கும் அப்படின்ற ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க. எப்போதுமே ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம நாடுங்கிறது ஒரு பெரிய கட்டமைப்புக்குள்ளே இருக்கும். இந்த நாட்டோட ஸ்ட்ரக்சர் வந்து உடையாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நாம் வச்சுக்கிறது தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம். அது சரியாக செயல்படுதா செயல்படலையா, அதுக்குள்ளே இன்டெப்த்தாக நிறைய பிரச்சனைகள் இருக்கா, அது ரெண்டாவது. ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது அவசியம். அடுத்தாப்புல நீதிமன்றம், அடுத்தாப்புல இராணுவம், அதுக்கடுத்து பாராளுமன்றம். இந்த நான்கு தான் நாலு பில்லர்ஸ் இல்லைங்களா? இதை வச்சு தான் அரசாங்கம், இதை நம்பித்தான் மக்கள். இந்த நாலு பார்டரை நம்ம பாதுகாத்துக்கிறதாங்க. அதில் முக்கியமாக வந்து யாருக்கு பிரச்சனாலும் ஃபைனலாக போய் நிற்க வேண்டிய இடம் வந்து நீதி நீதிமன்றமாக இருக்குது. இந்த நீதிமன்றத்தை ஒரு ப்ராஸ்டியூஷன் சென்டர் மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு, அவரும் நீதித்துறையில் இருக்கக்கூடியவர், அதையும் சில பேர் ஆதரிப்பாங்க, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி நைஸாக ஆதரிக்கும் அப்படின்னா எனக்கு என்னமோ அது ஒரு மக்களை வந்து வித்தியாசமான கோணத்தில் வழி நடத்துகிறாங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அதனால தான் அந்த வீடியோ நான் போடுறதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன், இந்த வீடியோ உண்மையிலே எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சின்னுட்டு. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒரு நீதிபதி கிட்ட போகிறீங்க அப்படின்னா சரியான தீர்ப்பு கிடைக்குமா அப்படின்றத கூட ஒரு கேள்விக்குறியாக அந்த வீடியோ ஆகுது. உண்மையிலே நீதித்துறை அப்படி தான் இருக்குதா, இவர் சொன்னக்கூடிய அந்த நபர்கள்லாம் உண்மையிலே அப்படிப்பட்டவங்க தானே அப்படின்னா அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியிருக்குது. அந்த நீதிபதிகளை விசாரணைக்கு உட்படுத்துகிற அளவுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியல. இந் இது வரைக்கும் ஒரு பிரச்சனைனா நீதிபதி சுமோட்டா வந்து தீர்ப்பை, அதாவது வழக்கு எடுத்துக்கிடுவார், நடத்துவாங்க, நீதிமன்றமே வழக்கு எடுக்கும். நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் மேலே ஒரு பிரச்சனைனா அந்த நீதிபதிகள் மேலே யார் வழக்கு தொடுப்பாங்க, அவங்கள யார் பணியிலிருந்து எடுக்குவாங்க? சுப்ரீம் கோர்ட் நீதிபதி மேலே பிரச்சனைனா யார் அதை எடுத்து நடத்துவாங்க, யார் அவங்கள வந்து பொறுப்புலேருந்து வெளியே எடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு எனக்கு இன்னும் சட்டம் தெரியாது, அந்த அளவுக்கு எனக்கு இன்னும் அரசியல் தெரியாது. உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் இதை கருத்து பெட்டியில் பதிவு செய்யுங்க. பார்ப்போம். நீதிமன்றம் உண்மையில இப்படி தான் செயல்படுது அப்படின்னா அது நீதிமன்றம் இல்லை, அது வேறு ஏதோ அப்படின்ற மாதிரி தெரியுது. இதுக்கு ஆலமரத்தடியில் நடக்கிற பஞ்சாயத்து கூட வந்து சொந்த சொந்தக்காரன் சொந்த சாதிக்காரன்னு பார்க்காம பாகுபாடெல்லாம் தீர்ப்பு சொல்லுவாங்க போல தெரியுது. சரி, ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் முக்கியமான இருக்கிற தூண் நீதிமன்றம். அது சரியாக தான் செயல்படுதுன்னு நம்புவோம். சிலர் பரப்புவது போல் அது உச்சிக்குடுமி நீதிமன்றம், சிலர் பரப்புவது போல் அது வந்து ஹிந்தி நீதிமன்றம், சிலர் பரப்புவது போல் அது வந்துட்டு மொழி பாகுபாடு பார்க்குற இடம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அப்புறம் அந்த நீதிமன்றத்தையே நம்ம நம்பாமல் இருக்கிற சூழ்நிலைக்கு வரும். ஆகவே நம்புவோம். அதில் இருக்கக்கூடிய சிஸ்டமேட்டிக் எரர்ஸை வந்து சரி பண்ண பார்ப்போம். இப்போது இந்த வீடியோவில் இருக்கிற உண்மைத்தன்மை என்னங்கிறத காலம் பதில் சொல்லட்டும். காத்திருப்போம். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.